ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ராகி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப சத்தானதுங்க இது. இது வந்து நம்ம அடிக்கடி நம்ம வீட்டில் செய்யணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க இப்போ நம்ம ராகிக்கூழ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றி இருக்குங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் அதே மாதிரி இதில் வந்து ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அளவாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம கரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிக்கும் போதே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம டக்குன்னு செய்கிற ராகி கூழுங்க. நம்ம அளவாக ஒரு கப்பு மாவில் டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி. நீங்கள் வந்து நைட் செஞ்சு காலையில் வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உப்பு போடாமல் நம்ம இந்த ராகி கூழ் செஞ்சு வச்சிட்டோம்னா தேவையான அப்போ உப்பு போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ இந்த கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு கையில் ஊற்றிட்டு இன்னொரு கையில் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்கன்னா ஊற்றி கொஞ்ச நேரத்துலயே அந்த தண்ணியெல்லாம் வந்து இஞ்சின மாதிரி ஆகி அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அதனால நம்ம கைவிடாமல் இப்படி கிளறிட்டே இருக்கணும். இந்த மெத்தட்ல நீங்க செஞ்சீங்கன்னா ராய்க்கூழ் வந்து வெரி ஈஸிங்க. மாவெல்லாம் போட்டு கிண்டிட்டு இருந்தோம்னா லேட் ஆயிரும். இந்த மாதிரி கரைச்சி நம்ம உள்ள ஊற்றி இந்த மாதிரி கிளறிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்தாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. மாவு வந்து வெந்துருச்சுன்னா ராய்க்கூழ் ராய்க்களி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். கெட்டியாக வச்சுட்டா ராய்க்களி, இதே தண்ணியாட்ட ஊற்றி மோர் ஊற்றிட்டோம்னா ராய்க்கூழ் ஆயிரும். நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். இந்த ராய்க்களி ராய்க்கூழ் செய்யும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் பக்கத்துலேயே தான் நின்றுக்கணும். இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா தான் அடி பிடிக்காமல் இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. பார்த்தாலே இந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். இல்லைன்னா பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மாவை தொட்டு பார்த்தோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னாலும் மாவு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஓகேங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம தேவையான பால் மோர் ஊற்றி வெங்காயமெல்லாம் போட்டு குடிச்சிக்கலாம்.
கூழ் நல்லா ஆறின பிறகு அதில் நம்ம தயிரும் வெங்காயமும் சேர்த்துட்டோம்னா ராகி கூழ் ரெடிங்க. Okay friends, Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.